எண்ணமெல்லாம் சிறகடிக்கும், எண்களெல்லாம் வழி கொடுக்கும், எந்நாளும் ராஜமுகம், எளியோரின் ஏறுமுகம். எந்த நிலை வந்தாலும் வந்த நிலை மாறாத நமது Rajanilai. Rajanilai T V, channel of astrology.
வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். என் தாய்க்கும் தந்தைக்கும் வணக்கம். நவகிரகங்களுக்கும் பஞ்சபூதங்களுக்கும் பிரபஞ்சத்திற்கும் ஜோதிட குருமார்கள் அனைவருக்கும் வணக்கம். கதிரவன் மதியும் அங்காரகன் புந்தியும் கருணையுள்ள சுரதம் குருவும் காரவன் காரியும் ராகுவும் கேதுவும் கருதுமிகு சுகமாக பதினோராம் இடம் வந்து உச்ச நிலையான் என்று பரிவோடு மகிழ்ந்து அருள் செய்யும் அன்றோ. உலகெங்கும் உள்ள rajanilai tv ரசிக பெருமக்கள் அனைவருக்கும் உற்சாகமான காலை வணக்கம். இன்று பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் கொண்டாடும் அனைவருக்கும் rajanilai tv சார்பாக வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். இன்றைய பஞ்சாங்கம் உத்தராயண காலம் விஸ்வாவசு வருடம் சித்திரை மாதம் பதினாலாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை. இன்று ஆங்கில தேதி இருபத்தி நாலு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு. இன்னைக்கு அமாவாசை. நல்ல நேரம் காலை ஏழரை மணி முதல் எட்டரை மணி வரை, மதியம் மூன்றரை மணி முதல் நாலரை மணி வரை. கௌரி நல்ல நேரம் காலை பத்தரை மணி முதல் பதினொன்றரை மணி வரை, மதியம் ஒன்றரை மணி முதல் ரெண்டரை மணி வரை. ராகு காலம் மாலை நாலரை மணி முதல் ஆறு மணி வரை. குளிகை நேரம் மதியம் மூணு மணி முதல் நாலரை மணி வரை. யமகண்டம் மதியம் பன்னெண்டு மணி முதல் ஒன்றரை மணி வரை. இன்றைய திதி அமாவாசை திதி. நட்சத்திரம் அஸ்வினி நட்சத்திரம். யோகம் மதியம் இரண்டு நாற்பது மணி வரை. சதுஸ்பாதம், பின்பு நாகவம். சந்திராஷ்டமம் கன்னிராசி உத்தர நட்சத்திரம். இன்றைய கிரக நிலவரம் மேச ராசியில் சூரிய பகவான் மற்றும் சந்திர பகவான், ரிஷப ராசியில் குரு பகவான், கடக ராசியில் செவ்வாய் பகவான், சிம்ம ராசியில் கேது பகவான், கும்ப ராசியில் சனி பகவான் மற்றும் ராகு பகவான், மீன ராசியில் புதன் பகவான் மற்றும் சுக்கிர பகவான். இன்னைக்கு அமாவாசை திதியாச்சு. நம்ம முன் நம்ம முன்னாடியே சொல்லியிருந்தோம், குலதெய்வ வழிபாடு அமாவாசை அன்னைக்கு போயிட்டு வந்தால் சிறப்பாக இருக்கும். ஒரு ரெண்டு நாளைக்கு முன்னாடி தான் சொல்லியிருந்தோம். ஸோ உடனே வந்துருச்சு பாருங்க. இதுதான் பிரபஞ்சம்ங்கிறது. சார், பொதுவாக முன்னோர்களுக்கு வந்து திதி கொடுக்க தவறிட்டாவே என்ன பண்ணுவாங்கன்னா, தை அமாவாசை, ஆடி அமாவாசை, புரட்டாசி மகாலய பட்சத்தில் வந்து கொடுப்பாங்க. ஸோ அது வந்து அந்த அளவுக்கு வந்து சாத்தியமான ஒரு ஃபிஃப்டி பர்சன்ட் தான் நம்ம எடுத்துக்கலாம். அப்போ வேற என்ன சார் பரிகாரம் இருக்கு? ஜோதிட குறிப்பு, நீங்கள் பதினாறு வாழைப்பழம், ஓகேங்களா, ஒரு சீப்பு எடுத்தீங்கன்னா பதினாறு நம்பர் வரணும், அல்லது எட்டு எட்டா வரணும். மொத்தம் பதினாறு இருக்கணும் வாழைப்பழம்.
அதில் கொஞ்சம் ஒரு ஐம்பது கிராம் வந்து வெல்லம் போட்டுடணும். ஒரு டீஸ்பூன் கருப்பு எள்ளு போட்டுடணும். இது நல்லா பிசைஞ்சு வாரம் வாரம் வெள்ளிக்கிழமையோ அல்லது சனிக்கிழமையோ நீங்கள் பசுமாட்டுக்கு கொடுத்துட்டு வந்தீங்கன்னாவே முன்னோர்களோட சாபம் எல்லாம் நீங்கும். சில பேர் இறந்தவங்களுக்கு திதி தெரியாமல் இந்த தை ஆடி புரட்டாசியில் கொடுக்கறது பதிலாக இது நீங்கள் ரெகுலராக செஞ்சுட்டு வந்தீங்கன்னாவே உங்களோட கஷ்டங்கள் எல்லாமே சரியாயிரும். அந்த பசுமாடு சாப்பிடும்போது பசுமாட்டோட நாக்கு உங்கள் உள்ளங்கையில் வந்து படணும். அதுதான் ரொம்ப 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 முக்கியமான விஷயம். ஓகேங்களா? ஸோ வார வாரம் நீங்கள் செய்யலாம். சனிக்கிழமை கூட செய்யலாம், தவறு கிடையாது. இது லேடிஸ் செய்யலாமா சார்? தாராளமாக செய்யலாம். ஏன்னா பொதுவாக திதினா ஆண்கள் மட்டும்தானே கொடுக்கணும் அப்படின்பாங்க. இது திதி கணக்கு வராது. பசுமாட்டுக்கு உணவு கொடுக்கறது தான். அது நம்ம என்ன பண்ணுறோம், வாழைப்பழம், வெல்லம், ஒரு டீஸ்பூன் வந்து கருப்பு எள்ளு தான் போட்டு கொடுக்குறோம். ஓகேங்களா? மேசராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலை எண் முப்பத்தி மூணு, தவிர்க்க வேண்டிய எண் இருபத்தி நாலு. ரிஷபராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலை எண் பத்து, தவிர்க்க வேண்டிய எண் பதினொன்று. மிதுன ராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலை எண் பன்னெண்டு, தவிர்க்க வேண்டிய எண் முப்பத்தி ஆறு. கடகராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலை எண் இருபத்தி ஆறு, தவிர்க்க வேண்டிய எண் பதினேழு. சிம்ம ராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலை எண் ஐம்பத்தி இரண்டு, தவிர்க்க வேண்டிய எண் அறுபத்தி ஒன்பது. கன்னி ராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலை எண் நாற்பத்தி அஞ்சு, தவிர்க்க வேண்டிய எண் முப்பத்தி எட்டு. துலாம் ராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலை எண் எழுபத்தி இரண்டு, தவிர்க்க வேண்டிய எண் ஐம்பத்தி எட்டு. விருச்சிக ராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலை எண் அறுபத்தி ஆறு, தவிர்க்க வேண்டிய எண் நாற்பத்தி நாலு. தனுசு ராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலை எண் எழுபத்தி மூணு, தவிர்க்க வேண்டிய எண் எழுபத்தி எட்டு. மகர ராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலை எண் எழுபத்தி நாலு, தவிர்க்க வேண்டிய எண் எண்பத்தி இரண்டு. கும்ப ராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலை எண் எண்பத்தி அஞ்சு, தவிர்க்க வேண்டிய எண் தொண்ணூத்தி நாலு. மீன ராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலை எண் எண்பது, தவிர்க்க வேண்டிய எண் எண்பத்தி ஆறு. உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது உங்கள் சொல்வாக்கு ராஜநிலை ஜோதிடர் லால்குடி செந்தில். நன்றி, வணக்கம், வாழ்க வளத்துடன்.